ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நெத்திலி மீன் குழம்பு, பூண்டு ரசம், வடித்த சாப்பாடு இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
குரல் மட்டும் பெருசாகுதுங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சுருக்கேன் தெரியுமா இது?
பொய் பொய் எல்லாமே பொய்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மாய் மாய் காய் மல்லியா பிரஷ் நிகழார்னி அபை மெனுசா. நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா? என்ன மீன் வாங்க போகிறேன்னு தெரில, எது கிடைச்சாலும் வாங்கி வரேன்ட்டேன் நான். எனக்கும் மீனுக்கும் ராசியே இல்லைங்க. நான் சொ வெளியே வாங்க சொல்கிறேன். சூரி வந்து இப்போ குளிப்பாட்டு மேலே வந்தேன். ஒய்ஃப் இப்போ தோசை சுட்டு கொடுப்பாங்க உனக்கு. சூரி என்ன பண்ணுற என்ன பண்ணுற? ட்ரெஸ் மாற்றிக்கிறியா? குளிப்பாட்டு லுங்கி மாட்டின்னு இருக்கான். சரி லுங்கி மாற்றி லுங்கி மாற்று லுங்கி மாற்றிட்டு சாப்பிடுன்னா அண்ணி தோசை எடுத்துன்னு வருவாங்க, சாப்பிட்றியா? ஓகே சொல்லு. லுங்கி லுங்கி மாட்டிக்கோ. ஓகே பாய், கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். ஞாயிற்றுக்கிழமை தமிழ் வருஷ பிறப்பு. ஸோ நான் திங்கக்கிழமை போயிட்டு ஒரு கடையில் எறா வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா எறா வாங்கிட்டு வந்தேன். வாங்குறப்ப எனக்கு தெரியல, வாங்கி வந்து வீட்டில் கொடுத்துட்டேன். கழுவிட்டாங்க. கழுவி கிழுவி அந்த உருளை இருக்க குடம்லாம் எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் வைக்கிறாங்க. என் மருமக வந்தாங்க. அப்பா ஒரு நாத்தடிக்குது இறனா. அப்புறம் மூந்து பார்த்தா கெட்டு போயிட்டுருக்கு இறா. அதை எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அதை எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கு அது வேண்டாங்க, க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்களே சாப்பிட்டுங்க சொல்லிட்டேன் நான். சொன்ன அப்புறம் திரிக்க மீன் ஏதோ கொடுத்தாங்க. அது நல்லாயிருக்கும் போன்ட்டு, முள் இருக்காதுன்ட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அது மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் தடவை நைட்டு வறுக்கலான்னு எடுத்து வச்சுட்டா பையன் வந்து ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டு ஐயோ டேடி கெட்டு போயிட்டுருக்கு டேடி வேணாம் டேடின்ட்டான். ஸோ எறா வாங்கி ரிட்டர்ன் பண்ணி மீன் வாங்கினா மீன் கெட்டு போச்சு. சரி புரிஞ்சுதுங்களா? ரெண்டு நாள் முன்னாடி எறா வாங்கிட்டு வந்தேன். சொராவும் எறாவும் திங்கக்கிழமை வாங்கிட்டு வந்து பார்த்தா திங்கக்கிழமையா நீ என்ன கிழமை? ஆமாம், சொரா நல்லா இருந்துச்சு, எறா கெட்டு போயிட்டு இருந்துச்சு. எறா குழம்பு பண்ணாங்க, மதியம் நல்லா இருந்துச்சு எறா, அப்புறம் கெட்டு போயிட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு மீன் செட் ஆக மாட்டேங்குது. வாங்குறப்ப தெரியல, வாங்கி வீட்டில் செஞ்ச அப்புறம் தான் கெட்டு போனதுன்னு தெரியுது. இப்போ நான் கடைக்கு போகிறேன், நான் வாங்க போகிறேன், எனக்கே தெரியல, போய் பார்க்கலாம் தான் வாங்க சொன்னாங்க. வேறு என்ன வாங்குன்னு தெரியலிங்க, பைத்தியம் முடிகிற மாதிரி இருக்கு எனக்கு. அதான் நான் சொல்கிறேன், ஒரு சிக்கன் ஒரு ஐம்பது ரூபா வாங்கினோமா வேலை முடிஞ்சிச்சுன்னா இருக்கணும். அந்த மீன் இந்த மீன் நான் வாங்கின அப்புறம் கெட்டு போயிட்டுருக்கு, கடுப்பாக இருக்கும் நம்மளுக்கு. சரி போகலாம் வாங்க, நம்ம கண்ணுக்கு என்ன கடைக்குன்னு தெரில. வெயில் பயங்கரமாக அடிக்குது. இங்கே பாருங்கள் எங்கள் ஏரியாவை, ரோட்லேயே வண்டிங்களாம் கம்மியாயிடுச்சு. இங்கே நம்மளை வேளச்சேரியில் இந்த சை சிக்னல் வந்து சங்கீதா ஹோட்டல், இப்போ கீதா ஒன்று மாறிடுச்சு. இந்த சிக்னல் இந்த சிக்னல் தாண்டி போனால் தான் மீன் வாங்கணும். நண்பன் மீன் கடை ஒன்று ரெட்டு இருக்குது, நிற்க வேண்டியதுதான். நம்ம ஆளுங்க யாரும் நிற்க போகிறதில்ல. அங்கே ரெட்டு இருக்குது, போயின்னு இருக்கார் பாருங்க தலைவர், போயிட்டாரா? நம்மள ஏன் வம்பு, நம்ம நின்று போகிறது பெட்ரு.
இது கொஞ்சம் மெயின் சிக்னல்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஏரியா வர்றதுக்கு இந்த சிக்னல் தான் உள்ளே கிராஸ் பண்ணி வரணும் ஃபுல்லாக. கொஞ்சம் பெரிய சிக்னல் கிட்டத்தட்ட. இது கீதம் ஹோட்டல் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. போனோம். பா நேரம் வந்தால் நிற்கலாம் போல் இருக்குது, அந்தளவு வெயில் அடிக்குது. ஏரி பெரிய ஏரி இங்கே, வேளச்சேரி ஏரி. இங்கே வே ஏ வேளச்சேரி ஏரி வந்துட்டால நம்ம வீடு கிட்ட. ஃப்ரீயாக இருக்கா? மீன் இருக்கா? இருக்காங்களா? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நெத்திலி நல்லா இருக்காம்மா?
பெருசா வந்து ஹலோ ரோமே சங்கர சங்கரை வந்திருக்குல அது
இல்லை காமிங்க. நெத்திலி எவ்வளோம்மா?
ஆ த்ரீ ஃபிஃப்டி பெருசு இருக்கு ஃபோர்
கொண்டு த்ரீ ஃபிஃப்டியா?
ஆ
சரி, ஏறா வேண்டாம், நேற்று ஏறா வாங்கி கெட்டு போச்சு. என்ன மீன் வாங்கலாம்? பெருசாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது சொன்னாங்களே.
இது நானூற்றி ஐம்பது, அது வந்து அறுநூத்தி ஐம்பது.
இது எவ்வளோம்மா? இது
கொடுவால முள்ளு ஒரே முள்ளு வரும். இதுல முள்ளு நிறைய இருக்கும். ஆமா, இதுல முள்ளு நிறைய இருக்கும்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
இது நானூற்றி ஐம்பதுண்ணா.
நானூற்றி ஐம்பது. பெ பெருசாக இருக்கா?
இது ரொம்ப பெருசு, இது சின்னது.
சரி ஓகே.
சின்னது எல்லாமே கலந்துருக்கும் ரெண்டுமே.
ஒன்றா இருக்குது ரெண்டுமே.
இதுல நிறைய சின்னது தான் கலந்துருக்கும்.
சரி ஓகே ஓகே.
ஏதாவது ஒன்று தான் பெருசா இருக்கும்.
ஐம்பதா?
ஆ, சின்ன சைஸ்.
பெருசு
பெருசு எட்நூற்றம்பது.
எட்நூற்றி ஐம்பது. சரி ஓகே. எனக்கு இது அரை கிலோ கொடுங்க.
வஞ்சிர ஸ்லைஸ்.
இது சில இது எவ்வளோ?
ஸ்லைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
ஒரு அரை கிலோ கொடுங்கம்மா மீன்.
சங்கரெல்லாம் முள்ளு இருக்கும், கொடுவாலாம் முள்ளு இருக்காது. கொடுவா எடுத்துக்கோங்க, கொடுவா முள்ளு இருக்கும். டூ ஃபார்ட்டி
அரை கிலோ மொத்தம் இரநூத்தி முப்பது ரூபா. க்ளீன் பண்ணுறது சேர்த்து இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட வந்துடும். இது இது என்ன மீன்? அது மத்தியா? இது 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 கவலை.
அது கவலை, இது கவலை, இது அயிலா, இது கண்ணாடி பாறை.
ஓ ஐலா.
இதுவும் வறுக்க நல்லா இருக்கும்.
ஓ சரி சரி.
விலை கொஞ்சம்
தெரில நம்மளுக்கு என்னன்ட்டு. இது என்ன மீன் தெரில, இவ்வளோ பெருசாக இருக்குது. இது என்ன பேர்? நம்ம மீன் பேர்
டியூனா சூரை
டியூனா, சூர மீனா.
ஒரு கிலோ இல்லை, ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இவ்வளோ பெருசாக இருக்குது. சரி ஓகே. நல்லா இருக்கியா?
இல்லையா?
Thank you. Tea சாப்பிட்டியா? என்ன பண்ணுறது? வரேன்பா. அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்கண்ணா.
மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த நெத்திலி வந்து பெரிய நெத்திலியும் இருக்குது, சின்ன நெத்திலியும் இருக்குது. நான் பெருசு வாங்கியிருக்கேன். கழுவிட்டியா?
ம், கழுவிட்டேன்.
நெத்திலி நல்லா இருக்கா இது?
ஆ, நல்லா இருக்குங்க.
ம் இது என்னது?
புளி புளி
புளி கரைச்சி வச்சிருக்கேன். ரசத்துக்கா குழம்புக்கா?
குழம்புக்குங்க.
சரி, இப்போ நான் ஆக மொத்தம் இன்றைக்கி இவங்க நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி ஃப்ரை நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. சரி, ஓகே பண்ணு. முடியெல்லாம் இப்படி பிச்சு விட்டான் பாருங்க. தலையில் தூக்கினா முடியெல்லாம் பிச்சு பிச்சு வலிக்கிறான் பேரன். கலாட்டானா கலாட்டா, செம்ம கலாட்டா. அவங்க கூட ஜெயில் எப்படின்னா ஒரு வந்தால் மேலே தான் கலாட்டா தான் அவங்க கூட. இன்னும் கொஞ்சம் வளரட்டும், குட்டியாக தான் இருக்கான். கமாரா ஒரே பிள்ளாக்கோ ஆறு மாதம் ஆகிடுச்சு.
ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஏழு மாதம்
மூஞ்சி தெரியுது இப்போ தான். குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கும் உங்கள்கிட்ட குழந்தைய காமிக்கணும்னு ஆசை. கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க. இந்த ஃபஸ்ட் பர்த்டேல கண்டிப்பாக எல்லாருக்கும் காமிச்சிடறேன் குழந்தை, ஓகேவா? எனக்கு எல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. கொஞ்சம் வளரட்டும். குழ சில பெரியவங்க சொல்ல கண்ணு பட்டுரும் குழந்தைங்கன்றாங்க, அது உங்களுக்கும் தெரியும் இல்லையா? கொஞ்சம் வளர்ந்துட்டோம், வளர்ந்த பிறகு காமிக்கிறேன். இன்றைக்கி அவங்களுக்கு என்னது நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி, நம்மளுக்கு நெத்திலி. காஞ்சி நெத்திலி பார்த்தா அதுவும் கிடைக்கல எனக்கு. சரி, நம்ம இன்றைக்கி குழம்பு சாப்பிட மீன் சாப்பிட மாட்டேன், ஊறுகாய் தொட்டுக்க வேண்டியது தான். அட்ரஸ் தேடின்னு போகிறாங்க. ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும், காமிக்கிறேன் நம்ம ஸ்பெஷல். இன்னும் உங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இந்த ஞாயிறு புதன் அது ரெண்டு நாள் மட்டும்தான் மக்கள் மீன் வாங்குவாங்க. நான் சொன்ன மாதிரி வேளச்சேரியில் நல்ல மீனை கிடைக்க மாட்டேங்குதுங்க, கம்ம காண்டா இருக்கும். My ஃபோர்ட் கண்ணையா கத்திரிக்காய் கேரட்டோ என்ன இருக்குன்னு பார்க்குறேன்.
வாழைப்பூ வந்திருக்குமா? வாங்கம்மா வாங்க. வெங்காயமா வெங்காயம், கத்திரிக்காய், கேரட், கோவக்காய், அவரைக்காய், பாவக்காய், வாழைப்பூ வந்திருக்குமா? வாங்கம்மா வாங்க.
முருங்காய் மட்டும் இல்லை. சரி, முருங்காய் வாங்கி பார்த்தேன்.
கத்திரிக்காய், கேரட், கோவக்காய்.
பாவம் இந்த வெயிலில் இவர் தள்ளு போனோம். நம்மளால் வண்டியிலே போக முடியல, டூ வீலரில். இவங்கெல்லாம் எப்படி தான் தள்ளு போகிறாங்களோ பாவம். வெயில் பாருங்க, ஒரு மேகத்தையும் காணோம். கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. இந்த எங்கே வச்சேன்?
இங்கே தாங்க இருக்கு.
ஃப்ரிட்ஜில் வச்சிட்டியா வெளியே வச்சிட்டியா? இருக்கா? லெமன் சால்ட்லாம் சாப்பிட்லாம் கொஞ்சம். ஒன்று லெமனில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு, சி தண்ணி லெமனை கலந்துட்டு உப்பு போட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த லெமன் பிழியறதுக்கு
இது மாத்திடுங்க போயிட்டு.
என்னடி வரமாட்டேங்குது. இன்னும் ஒன்று வாங்கினேன், ஒரே ஒரு தடவை தான் பிழிஞ்சேன். என்னாச்சுன்னு மட்டும் ப்ரெஸ் பண்ணேன், பிழியறதுக்கு ப்ரெஸ் பண்ணேன், புதுசு என்னாச்சுன்னு பாருங்கள்,
பிழியல, இப்படி ப்ரெஸ் பண்ண உடஞ்சி போச்சு.
உடஞ்சிச்சு பாருங்கள்.
எங்கே ஓப்பன் பண்ண முடியல, இங்கே பாருங்கள். இது உள்ளே வச்சுட்டு கட் பண்ணி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ண பட்டுன்னு உடஞ்சி போச்சு. ஸ்டீல்லே வாங்கியிருக்கலாம். ரெண்டும் ஆக்சுவலாக ரசம் வந்து நான் பண்ணுறதோட எங்கள் ஒய்ஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். எங்கள் ஒய்ஃப் பூண்டு ரசம், தக்காளி ரசம், பருப்பு ரசம் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. முக்கியமாக என் ஒய்ஃப் கிட்ட அந்த ரசம் பண்ணுறதுலே அந்த பருப்பு ரசம் ஒன்று பண்ணுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இன்ஸ்டன்ட் ரசம் ஒன்று பண்ணுவாங்க, ஒன்றுமே இருக்காது அதில், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு தக்காளி இப்போ பண்ணுறதோட இதில் போட்டு நல்லாயிருக்கும். இது என்ன ரசம் பண்ண போகிறேன் இன்றைக்கி?
ஓவராஸ்.
ஆ அதை வரப்பா பேசினப்போ கீழே ஒருத்தர் கூப்பிட்டாரு. சரி ஓகே, இது என்ன ரசம்? தக்காளியா பூண்டா?
பூண்டு நிறைய போட்டிருக்கேன்.
அப்புறம் பூண்டு ரசம். பூண்டு நிறைய போட்டால் பூண்டு ரசம், தக்காளி நிறைய போட்டால் தக்காளி ரசம், பட் மிளகு ரசம்.
மிளகு நிறைய போட்டால் மிளகு ரசம், பருப்பு போட்டால் பருப்பு.
ஆனால் மிளகு போட்டு தான் ஆகணும். ஆக்சுவலாக பூண்டு ரசம் தான் உடம்புக்கு நல்லது. ஒன்றும் இல்லைங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து பூண்டு ரசம் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு கப்பு சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு நீங்கள் பூண்டு ரசம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு அவ்வளோ லேசாகிடும். ஏன் சொல்லுங்கள், இருக்கிற தேவையில்லாத கேஸ் எல்லாம் வெளியே போயிட்டு உடம்பு அப்படியே லேசாகிடும். நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. என்னோட வெஜிடேரியனாக எங்கள் ஒய்ஃப் தான் நல்லா பண்ணுவாங்க. ஓ பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், இந்த வீட்டில், அவங்க வீட்டில் யாருன்னா ஜுரம் உடம்பு சரியில்லைன்னா பாபான் வீட்டில் போய் ரசம் வாங்க பண்ணுவாங்க. சின்ன பையன் அமுச்சு விடுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, பாபாண்ண வீட்டு ரசம் சாப்பிட்டாலே உடம்பு சரியாயிடுவாங்க. ஏன்னா பூண்டு நிறைய போடுவோம், நிறைய பூண்டு போடுவோம், இவ்வளோ இவ்வளோ பூண்டு, அது பூரா செய்யும். அப்போ என்ன ஆகும், பூண்டு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நல்லா வேலை செய்யும், தேவையில்லாத கேஸ் எல்லாம் கிளப்பி வெளியே விட்டுரும். இன்னும் எங்கள் வீட்டு ரசத்தை சாப்பிட்டு மீட்டிங் போக முடியாது, ஒரு ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்ய முடியாது. இல்லை ஏன் தெரியுமா? அதுக்கு தான் ஏசி ரூமில் உட்கார முடியாது, ஸ்ப்ரேவே தேவையில்லை.
போரவா? சரி சரி.
சரி ஓகே, ஆகி மூடிட்டு ரசம் பண்ணிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ரசம் ஆகிடும். மீன் மீன் பொட்டியா போடலையா?
போட்டுங்க.
பொட்டியா? ஓ சூப்பர். போய் நீங்கள் தான் மீன் சாப்பிட்ணும், நான் குழம்பு மட்டும் தான் சாப்பிடுவேன். நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. மீன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்பு. ஆ சுரேஷ் பாபுன்னு இப்படி பேச நினச்சாதீங்க. அதான் சொல்லிட்டு இல்லையா, உங்கள் வீட்டில் அண்ணனோ தம்பியோ அப்பாவோ வீட்டில் உட்காந்து ஜாலியாக பேச வேண்டியதான் பேசுவீங்க. அதான் ஒன்றும் கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. நானும் இப்படி தான் பேசுவேன். உங்கள் ஒய்ஃப் கிட்ட, மருமக கிட்ட, பையன்கிட்ட, சூரியகிட்ட செம கலடாக பண்ணுவேன். அவன் ஏன் போட்டாலும் கிண்டல் பண்ணுவாங்க. சரி ஓகே, ஆகி மூடிட்டான். வெளியே போயிட்டு இருந்தாலே கேராக இருக்குது. லெமன் சாப்பிட்டு சாப்பிட்லாமா? ஆயிடுச்சு. ரசம் பார்க்குறது நல்லா இருக்கு பாருங்கள். ரசத்தை மட்டும் பழிக்கூடாதுங்க, தண்ணியையும் ரசத்தையும் பழிக்கூடாது. தண்ணி எப்பவும் உபயோகப்படும், ரசம் வயசான அப்புறம் உபயோகப்படும். டாக்டருங்க சொல்லுவாங்க, உடம்பு சரியில்லையா நல்லா ரசத்தை பா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடுங்கன்னு. எதுனா அது ஒரு அருமருந்து. ஓகே, இனி நம்ம வீட்டில் நெத்திலி மீன் குழம்பு, பூண்டு ரசம், வடித்த சாப்பாடு இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
குரல் மட்டும் பெருசாகிறதுங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சுருக்கேன் தெரியுமா இது?
பொய் பொய் எல்லாமே பொய்.
<laughs>